ஆத்துமம் தன்னை குளிர பண்ணி அடியேன் கால்களை நீதி என்னும் நேர்த்தியாம் பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார். ஆத்துமாவை குளிர பண்ணுகிறார் தேவன். சில வேளைகள் ரொம்ப ஹீட் ஆகிடுறோம், சூடாயிடுறோம். உடல் சூடு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோடை காலத்தில் வேர்த்து கொட்டுது, அப்படி ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கே போகிறதுன்னு தெரியல. மனதில் சூடாகும்போது, இருதயத்தில் சூடாகும்போது அந்த ஹீட்டுக்கு நம்ம எங்கே போவோம்? அந்த ஹீட்டை நமக்கு யார் சரி பண்ணுவாங்க? தேவன் சரி பண்ணுகிறார். இந்த ஆத்துமாவை குளிர பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வசனம் இருக்கிறது, விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவனாக இருக்கிறான். உலகத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, டென்ஷன் ஆகும்போது சொல்லுவாங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, கூலாக இருங்க. நம்முடைய இருதயத்தின் சூட்டை தணித்து, நம்முடைய மனதின் சூட்டை தணித்து இந்த மனதை குளிர்ச்சியாக்குகிறார் தேவன். நம்முடைய ஆத்துமாவுக்கு, இருதயத்துக்கு எப்போதும் ஒரு குளிர்ச்சியை தருகிறார் தேவன்.